சுவாமியுடைய சிஷ்யரான சுப்பிரமணிய தாசர் சுவாமியை பார்த்த பிறகு அவருக்கு நல்லபடியாக கால் குணமாகணும் அப்படின்னு சொல்லி பாம்பன் சுவாமிகள் இயற்றிய சண்முக கவசத்தை தினமும் 6 முறை பாராயணம் செய்ய ஆரம்பிக்கிறார். இந்த சண்முக கவசத்தை பாம்பன் சுவாமிகள் இயற்றின உடனேயே அவரே சொல்லியிருக்கார், ரொம்ப நம்பிக்கையோடு, அதாவது வாத்சல்ய விசுவாசத்தோடு இதை தினமும் 6 முறை படித்தோம் அப்படின்னா எந்த விதமான துன்பமாக இருந்தாலும் நீங்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதனால் மிகுந்த பயபக்தியோடு இந்த சுப்பிரமணிய தாசர் முருகப்பெருமான் கிட்ட தினமும் 6 முறை பாராயணம் பண்ணிகிட்டே வரார். அப்போ அவருக்கு பூஜையில் 2 வேலினுடைய இலை பகுதிகள் ஒன்றா சேர்ந்த மாதிரியும் அதை இன்னொரு வேல் தாங்கி இருக்கிற மாதிரியும் அவருக்கு தரிசனம் கிடைக்கிது. இதை தரிசனம் கிடைச்ச உடனே ரொம்ப அவர் சந்தோஷப்பட்டு வாமன் சுவாமிகள் கிட்ட வந்து உங்களுக்கு கால் குணமாகிடும் அப்படின்னு சொல்கிறார்.